ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்தது. அங்கு ஒரு சந்தையும் இருந்தது. பகலில் பரபரப்பாகவும் பலவிதமான வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. சூரியன் மறைந்ததும் சந்தை அமைதியாகிவிடும். ஆனால் இரவில் மட்டும் விசித்திரமான சத்தம் கேட்கும். இரவு 12 மணிக்கு ஆனதும் சுட சுட பானிபூரி, சுவையான பானிபூரி என்ற சத்தம் கேட்கும். அதனால் மக்கள் 6 மணிக்கே சீக்கிரமாகவே தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு 6 மணிக்கே வீட்டுக்குள் சென்று விடுவார்கள். இரவு 12 மணி ஆனவுடன் சுவையான பானிபூரி, சூடான பானிபூரி என்ற சத்தம் திரும்பவும் கேட்க ஆரம்பித்தது. சுவையான பானிபூரி, சூடான பானிபூரி. அந்த குரல் மெல்ல மெல்ல.